பக்கம் பக்கம் தானே?
பக்கம் பக்கம் தானா? அப்படி வராது.
உங்களுக்கு அது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு நான் கேட்குறேன். நீ ஃபாஸ்ட்டு சாரி, நீ ஃபாஸ்ட்ஃபுல்லாக பாட்டு போடலை, நீ பேசினதான் கேட்குறேன். இன்னும் பாட்டு. ஓ சரி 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 சரி, இன்னும் பட்டு. சரி சரி. ஓ, நீங்கள் வந்துட்டு பாட்டு போடலை, என்னோட பேச்சை மட்டும் தான் கேட்டுட்டு இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் செல்வா பட்டு, மிக்க சந்தோஷம். எங்கே முருகன் சோகவே காணும்? ஆமா கேஸ்மா வரல. வாங்க ஃபைசல் சோகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா அக்கா? உங்களுக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோம், கவலைப்படாதீங்க. சரி முத்துக்குட்டி தங்கப்பிள்ள. ஐயோ நாய் கத்துற மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷம் முத்துக்குட்டிமா. சாப்பிட்டியா தங்கம்? அழகா இருக்கீங்க. மிக்க நன்றி வடிவேல்மா, வளத்துடன் வாழ்க்கை. வடிவேல்மா, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்ப்பா. வாங்க தீபி, வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ராஜேந்திரன் வாங்க, ராஜேந்திரன் சகோ வணக்கம். ஹாய் மாதாங்கள், எந்த ஊர் சொல்லுங்க? என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா ராஜேந்திரமா? யார் சாமி அது? கவுண்டரா அல்லது அப்படி இப்படி எல்லாம் கேட்கறது live ல பொதுவா அப்படி கேட்கக்கூடாது, காப்பிரைட்ஸ் வரும். சூப்பர் யாதும் முறைனா செம்ம மாசு. ராஜேந்திரன் தீபி சகோ வணக்கம் அப்படின்னு கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஆமாண்டா கண்ணு, நானும் 10 live க்கு மேலே போயிட்டு வந்தேன். இந்த live போல இல்லை, கூடுமான வரை யாரும் தவறா போடுவதில்லை. அன்பு கரை புரண்டு ஓடுது. <laughs> செஞ்சி அண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாத்தியார் அண்ணனே வந்து இப்படி சொல்லு, வாத்தியார் அண்ணனே செஞ்சி அண்ணனே சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் செஞ்சி அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் செஞ்சி அண்ணா.
ம்.
செஞ்சி அண்ணா வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து வாத்தியார். ஓகே, ஐ ஆம் ஓகே. மிக்க சந்தோஷம் சகோ, மிக்க சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா ராஜேந்திரண்ணா? மிக்க நன்றி அண்ணா. நான் ஒன்று சொல்லவா, தினமும் இரவு 9:30 மணிக்கு மேலே நான் அனாதை மாதிரி தான், யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், பேச யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க. அச்சச்சோ, ஏன் ராஜாமா அப்படி சொல்றீங்க? ராஜா தங்கம். பாவம் ராஜாமா. நாகராஜன் ராஜா, நீ கவலைப்படாத சாமி, நாங்களாம் இருக்கோம்ல, நான் இருக்கேல, நான் அக்காவா இருப்பேன் சரியா? நான் நினைப்பேன், ராஜாமா அப்படி சொன்னாங்களே, அந்த இவங்க வினோத் அண்ணன் தான் சொன்னாங்களே அங்க பொண்ணு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் நான் ஒரு சில நேரத்துல நினைப்பேன். அதுக்கப்புறம் நீங்க அது நம்ம அந்த பேச்சு எடுக்கலையா, அப்புறம் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. கண்டிப்பா நான் பாக்குறேன் ராஜாமா, சரியா தங்கம்? ம். நான் புதியவன் லைக் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராமன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணீங்க ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப்பே விழுகல. சூப்பர் சிஸ்டர், மிக்க சந்தோஷம் ராஜேந்திரமா, மிக்க நன்றி. புதுசாக வந்தவங்க எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க, சரி லைக் போடுங்க. வங்காளதேசம் ஒரு நாடு, கொஞ்சம் ஜிகே இம்ப்ரூவ் பண்ணுங்க. செஞ்சியண்ணா, நீங்க வாத்தியார் தானே, எனக்கு சொல்லிக் கொடுங்க செஞ்சியண்ணா. அருள் செல்வம் சுகோ, ஃபர்ஸ்ட் தண்ணி குடிமா. கரெக்டு செல்வம் அண்ணா. பாப்பா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. எனக்கு ரொம்ப நேரமா ஏதோ ஒண்ணு இருக்கேன்னு நினைச்சேன், தண்ணி குடிக்கலங்கிறதா ஏதோ ஒரு மாதிரி இருந்துட்டே இருக்கு. அது எனக்கு யோசனையே இல்லை எனக்கு. ஷோ, அந்த அழுகுது நடிகை தலை வலிக்குது. நீ பாருங்களே தண்ணிய.
ம், தண்ணி கீழே வந்துடும்.
ஓடி கழுவிட்டு போட்டு தாடி.
எப்படி?
கொஞ்சம் தண்ணி போடு. என்ன பண்ற?
சப்பாத்தி போட்டுட்டு இருக்கேன்.
அக்கா தயவு செய்து ஒரு பாடலை மலையாளத்தில் பாடுங்களா. சாரி சகோதரரே லக்ஷ்மி தங்கம், எனக்கு தமிழ்லயே பாட தெரியாது, நீங்க மலையாளத்துல பாட சொல்றீங்க. சாரி தங்கம். அக்கா ஐயோ பாத்திமா, உன்னை ஞாபகம் இருக்கு பாத்திமா. ஒரு கமெண்ட் எத்தனை தடவை சாமி கேட்ப? முருகா அனைத்து பாசவர்களுக்கும் குட் நைட் மா. ரொம்ப சந்தோஷம் முருகா. ஹாய் சிஸ்டர் வாங்க. ராஜேந்திர சகோ வணக்கம். பகல்ல ஒர்க் இருக்கும், அப்போ பிஸி எதுவும் தெரியாது. ராஜா தங்கம் நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க சரியா? கண்டிப்பா வந்துட்டு நாங்கெல்லாம் நாங்க இருக்கோம், நம்ம பாசமுள்ள குடும்பம் எல்லாருமே இருக்கோம். கண்டிப்பா நாங்க உங்களுக்கு ஒரு நல்லா செய்வோம் சரியா? ஹாய் குட் நைட் மா. குட் நைட் வடிவேல் சகோ வணக்கம். வாங்க வடிவேல் சகோ வணக்கம். எனக்கு எப்படி இருக்குன்னு, எனக்கு எப்படி இருக்கணும்னு உங்க live வந்தா மனதில் ஏதோ சின்ன சந்தோஷம்பா. அதுக்கு தான் வண்டி ஓட்டுனாலும் உங்க live ல வந்துடுவேன்ப்பா. அச்சோ அழகன்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அழகன்மா. மிக்க நன்றி அழகன்மா. வளர்த்துட்டேன் அழகன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அழகன்மா. ஓ முருகா சுகோ கேசமா சொல்லியா பங்களாதேஷ் வீட்டுக்கு பின்னாடி தாம்மா நம்ம வேற நாடு. சூசைண்ணா தயவு செய்து ஒரு பாடலை பாடுங்க. ஒரு பாடலை பாடணுமா? யாது முறை யாரும் கேளுனா ஒரு பாட்டை எழுதி விடலாம். நம்ம பாட்டை அண்ணன் தங்கச்சி பாட்டை எழுதி விடலாம். ஸ்ரீரங்கம் பாட்டை எழுதி விடலாம். அலைகள் பிடிக்காத, அலைகள் பிடிக்காத.